இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் பட்டியலின மக்கள் சிறுபான்மை மக்கள் வன்னியர்கள் பட்டியலின மக்கள் சிறுபான்மை மக்கள் இவர்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுகவுக்கு வேணும் இவர்களுக்கு முன்னேற்றம் செய்வதற்காக எந்த திட்டமும் திமுக செய்யவில்லை வன்னியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது பட்டியலின மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது நான் பகிரங்கமா நான் சொல்லுவேன் பகிரங்கமா நான் சொல்லுவேன் இதை மறுப்பதற்கு யாரால முடியாது அப்படி இதை மறுக்கிறீர்கள் என்றால் ஒரு மேடையை போடுங்க நான் வந்து பேசுறேன் நீங்க எந்த மேடையனா போடுங்க நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் ஏதோ திமுக சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர் என்ன செஞ்சீங்க உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடை கொடுக்க சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய மருத்துவர் ஐயா தான் அதற்கு போராடியது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்காது அதற்கு பிறகு என்னையா செஞ்சீங்க இந்த சமுதாயங்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செஞ்சீங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல இந்த மக்கள் உங்களுக்கு வாக்குகள் மட்டும்தான் போடணும் வாக்கு வங்கி ஓட் பேங்க் ஆனா இந்த மக்கள் முன்னேற கூடாது படிக்க கூடாது வேலைக்கு போக கூடாது இவங்களுக்கு சலுகைகள் கொடுக்க கூடாது அதுல தெளிவா இருக்கிறாங்க திமுக தெளிவா இருக்கிறாங்க கொள்ளையோ கொள்ள கொள்ளையோ கொள்ள எதுல வேணா கொள்ளடிப்பாங்க எதுல வேணா கொள்ளடிப்பாங்க ஆனா இந்த மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது இந்த வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை பிரித்து பிரிக்க வேண்டும் என்று போராடியது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஆனா பிரித்த பிறகு ஏதாவது இருக்குதா கிடைச்சதா ஒண்ணும் கிடைக்கல ஒண்ணுமே கிடையாது